ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து. பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. ராவணன் ஸ்ரீராமர் இல்லாத சமயத்தில் தாயார் சீதையை கடத்திச் சென்றான். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் வனம் முழுவதிலும் தாயார் சீதையை தேடி அலைந்தார்கள். இவ்வாறு தேடிச் செல்லும் சமயம் அவர்கள் ஜடாயுவை சந்தித்தார்கள். அதன் பிறகு பகவான் அசுரனான கபந்தனையை வாலியையும் கொன்று சுக்ரீவனுடன் நட்பு கொண்டார். வானர வீரர்களின் படைபலத்தை ஒழுங்குபடுத்திய பின் அவர்களுடைய கடற்கரைக்கு சென்ற பகவான் சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். ஆனால் சமுத்திரராஜன் வராததைக் கண்ட சமுத்திரபதியான பகவான் கோபே கோபம் அடைந்தார். அதன் பிறகு விரைவாக அங்கு வந்து சேர்ந்த சமுத்திரராஜன் பகவான் ஸ்ரீராமரிடம் சரணடைந்து எல்லா வழிகளிலும் அவருக்கு உதவ தயாரானார். பிறகு சமுத்திரத்தில் பாலம் கட்டிய பகவான் ஸ்ரீராமர் விபீஷணனின் உதவியுடன் ராவணனின் தலைநகரான இலங்கையை தாக்கினார். பகவானின் நித்திய தொண்டனான ஹனுமான் முன்பு இலங்கைக்கு நெருப்பை வைத்தார். இப்போது லக்ஷ்மணரின் உதவியுடன் பகவான் ராமரின் படை ராட்சச வீரர்கள் அனைவரையும் கொன்றது. அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்தார். மண்டோதரியும் பிற மனைவிகளும் ராவணனுக்காக கவலைப்பட்டார்கள். பகவான் ராமரின் கட்டளைப்படி மரணமடைந்த குடும்பத்தினருக்கு விபீஷணன் ஈமச்சடங்குகளை செய்தார். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமர் விபீஷணருக்கு இலங்கையை ஆளும் உரிமையையும் நீண்ட ஆயுளையும் அளித்தார். அசோகவனத்திலிருந்து சீதையை மீட்ட பகவான் ஸ்ரீராமர் புஷ்பக விமானத்தில் சீதா தேவியுடன் அயோத்திக்கு சென்றார். அங்கு பரதன் ஸ்ரீராமரை வரவேற்றார். பகவான் ஸ்ரீராமர் அயோத்தியில் நுழைந்ததும் பரதன் அவருடைய பாதுகைகளை கொண்டு வந்தார். விபீஷணரும் சுக்ரீவனும் வெண்சாமரத்தையும் விசிறியையும் மயில்பீலியாலான விசிறியையும் பிடித்திருந்தார்கள். ஹனுமான் ஒரு குடையை பிடித்திருந்தார். சத்ருக்கனன் பகவானின் வில்லையும் இரு அம்பரா துணிகளையும் பிடித்திருந்தார். சீதாதேவி புண்ணிய தீர்த்தங்களின் புனித நீரை கொண்ட ஒரு கமண்டலத்தை பிடித்திருந்தார்கள். அங்கதனும் ஜாம்பவானும் முறையே ஒரு வாளையும் ஒரு கேடயத்தையும் பிடித்திருந்தார்கள். பகவான் லக்ஷ்மணனாலும் சீதாதேவியாலும் பின்தொடரப்பட்ட பகவான் ஸ்ரீராமர் அவரது உறவினர் உறவினர்கள் அனைவரையும் சந்தித்த பின் வசிஷ்ட மாமுனிவர் பகவான் ஸ்ரீராமரை அயோத்திக்கு அரசராக பட்டம் சூட்டினார். பகவான் ஸ்ரீராமரின் அயோத்தியாபுரி அரசாட்சியை பற்றிய குறுகிய வர்ணனையுடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் பத்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய், ஹரி போல்.